பொன்னின்னு ஒரு நொண்டி கருப்பு என் மாமா நல்லா இருக்கணும் அதுக்கு பிடிச்ச வேலைக்கு போகணும் அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் என் மாமன மாதிரியே ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க பிறக்கணும் எல்லாம் நல்லபடியா நடத்தி வைப்பா உனக்கு ரெட்டை கடா வெட்டி பொங்க வைக்கிறேன் கோமதி வேண்டதெல்லாம் முடிஞ்சிருச்சா இல்ல இன்னும் பாக்கி இருக்கா இப்போதைக்கு இவ்வளவுதான் ஆமா கோமதி வார வாரம் இங்க வரையமா உன்னை யாராத்தா இங்க வர சொன்னது எல்லாம் எங்க அப்பா தான் சொல்லுச்சு நம்ம எந்த சாமியை வேணா கும்பிடலாம் கும்பிடாம போலாம் ஆனா நம்ம குல தெய்வத்தை மட்டும் கண்டிப்பா கும்பிடணும் அப்படி கும்பிட்டா நம்ம குளம் விளங்கும் வம்சம் விருத்தி ஆகும்னு உசுரோட இருக்கும் போது என் அப்பதான் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர்கள் அவங்கள எப்படி அடிக்கடி வந்து பாத்துட்டு போனா அவங்களோட அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் நமக்கு கிடைக்கும் கண்டிப்பா நான் சொல்றதெல்லாம் சரிதானே பூசாரி சொல்றது நூத்துக்கு நூறு நெசம்மா அப்பத்த வேற என்ன சொல்லிச்சு வாரம் ஒரு முறையோ மாசம் ஒரு முறையோ வருஷம் ஒரு முறையோ குலதெய்வத்தை வந்து பார்க்கணும் நித்தம் ஒரு முறையாவது மனசுக்குள்ள நினைச்சுக்கணும் எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மட்டும் மறக்க கூடாதுன்னு சொல்றது சரி தாயி எங்கார்த்தா இன்னைக்கு குலதெய்வத்தை கும்பிடுறா கும்பிடுற சீமையில போய் சாமி கும்பிட போறானுங்க அதுவும் சாமி கும்பிட்டா பரவாயில்ல சாமியார கும்பிட போறானுங்க ஐயா

நேக்ஸ்ட் மஞ்சள் அடிச்சிருவோம் சரி ஜீவா வா இன்னொரு ஆட்டம் விளையாடலாம் அது இப்படி விளையாடுறது இதான் எல்லாம் காசு என்கிட்ட விட்டு இன்னும் எப்படி விளையாடுறது கடன் வச்சுக்கலாம் எவ்வளவு ஒண்ணாலும் சொல்லு கடன் அன்பை முறிக்கும் வேணா ஒண்ணு பண்ணலாம் நம்ம பொருள் வச்சு விளையாடலாம் வேணா அந்த வாக்மேன்ல கண்ணா இருக்கிறான் விட்ட போடுவான் பார்த்து உசாரா அவன் கிட்ட தோத்தா அது எனக்கு அசிங்கட்டா

என்ன ஆம்பளை சொன்னீங்க முதுகலை அடிக்கிறீங்க இப்போ வாடா Macam dah என்னைக்காவது ஒரு நாளைக்கு வசமா மாட்டுவான் அப்ப பாத்துக்கிறேன் ஜீவா என்னமா இதுல உப்பு உரப்புலாம் கரெக்டா இருக்கா பாருப்பா கரெக்டா இருக்கா சூப்பரா இருக்கு மாமா சமையல் உங்களை யாராச்சும் அடிச்சுக்க முடியுமா ஏன் மாமா இப்படி போய் சொல்ற ஏற்கனவே என் அப்பனுக்கு நலமகராஜான் நினைப்பு இதுல நீ வேற ஐஸ் வைக்கிற இந்த கிண்டல் கேளிக்கெல்லாம் ஒண்ணு குறைச்சல்ல மக்கனையா திங்கினா நீ சமைக்கணும் ஆம்பளை மாதிரி ஊரை சுத்திட்டு அதிகாரம் பண்றத பாரு பொம்பளை பிள்ளையா லட்சணமா வீட்டை கூட்டுவோம் பாத்திரத்தை கழுவுவோம் அப்பாவுக்கு சமையல் என்னைக்காவது ஒத்தாசியா இருப்போம்னு நினைச்சு பாத்திருக்கியா வீட்டுக்கு வர்ற நேரத்தை பாரு பொட்ட புள்ள மாதிரியா பாவடா கட்டிருக்க ஆம்பளை பாய மாதிரி தூக்கி கட்டிருக்க அடிச்சு இறக்கும்னா

அப்புறம் காலம் ஓம் கையாலேயே கஞ்சி குடிக்கிற பாக்கிய நிலைமைக்கு ஏதோ கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷன் கையால நல்ல கஞ்சி குடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அந்த ஆசையில மண்ணல்லி போட்டுறாதப்பா சூப்பர் வாசையப்பா கொடுப்ப

சீமா கொண்டு வா மாமா என்ன மாமா நீ இப்படி எல்லாம் ஓடிடு அப்பா என்னாச்சு பா அப்பா பாத்தா அப்பா அம்மா கோமதி இன்னும் என்னச்ச விளையாட்டுத்தனமா இல்லாம பொறுப்பா நடந்துக்கம்மா அப்பா மானத்தை வாங்கிடாத சரிப்பா தாய் இல்லாத பிள்ளைங்கள வளர்க்க தெரியாம வளர்த்துட்டான்னு ஊர்காரன் ஒரு பையன் என்ன தப்பா பேசிட கூடாது புரிஞ்சுதா நம்ம பரம்பரையில் யார் செஞ்ச பாவமோ என்ன சாபம் வாங்கியிருந்தாங்களோ தெரியல அல்பாய் சீக்கிரம் போயிட்டாங்க உங்களுக்குன்னு மிஞ்சி இருக்கிறது நான் மட்டும்தான் நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்று திடீர்னு ஆகிபுடுச்சு பேசாதீங்க எல்லாம் ஒரு பேச்சுக்கு தான் இவா கோமதி நீ தான் பத்திரமா பாத்துக்கணும் கோமதி நீயும் மாமன பத்திரமா பாத்துக்கணும் நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருந்து நம்ம வம்சத்தை வாழ வைக்கணும் வாழ வைப்பீங்களா கோமதி

பாருங்க உங்க பொண்ணு லட்சணத்தை போன மாசம் பரீட்சைக்கு ஒரு பக்கம் தான் எழுதியிருக்கா காதல் கடிதம் அஞ்சு பக்கம் எழுதி எழுதியிருக்கா மூணு முடிச்சு வேற போட்டு சிம்பாலிக்கா சொல்லியிருக்கா உனக்கு லவ் லெட்டர் கொடுக்க வேற ஆளே கிடைக்கலையா இந்த நல்ல பொண்ணு தான் கிடைச்சாலா கோமதி மிச்சத்தையும் நீ ஏ படிச்சு காட்டுமா ஐயோ சார் அடுத்தவங்களோட அந்தரங்கத்தை படிக்கிறது ரொம்ப அநாகரிகம் சார் அடடா பாத்தீங்களா கோமதி எவ்வளோ நாகரீகமான பொண்ணுன்னா உன்னை என் ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம்மா நீங்களும் தான் வளர்த்துருக்கீங்க யோ வாத்தி அப்போதான் ஏன் அந்த வார்த்தைக்கே சொந்தக்காரி சரியா நான் லூசு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் அந்த கன்றாவியை நானே படிக்கிறேன் நீ ஊ என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அது கூட வேண்டாம் வா என்று கஞ்சாடை காட்டினால் என் வீட்டை எல்லாம் விட்டு உன் பின்னே பறந்து வருவேன் என் வீட்டு தங்க நகைகளோடு என் மனதை கொல்ல அடித்தவனே இப்படிக்கு இன்றைய காதலி நாளைய மனைவி அன்பு முத்தங்களுடன் உங்கள் பிரியா வீட்டில் இருக்க நகையில எடுத்துட்டு ஓட பாத்திரியா கால உடச்சு போடுவேன் வீட்டுக்கு வா வச்சுக்கிறேன் கரெக்ட் வீட்டோடைய வச்சுக்குங்க ஏன் இப்படி பண்ண நான் உன்கிட்ட கேட்டேன்ல அப்ப நீ சொல்லிருக்கலாம்ல ஏன் சொல்லல சரிடி இந்த உலகத்துல நான் எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவேன் ஆனா யாருக்காகவும் எதுக்காகவும் என் மாமனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன் ஏன்னா என் மாமன் தான் எனக்கு உலகம் மனசலவில் நான் அவரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்டி ஒரு பொண்டாட்டிக்கிட்ட உன் புருஷனை விட்டு கொடுன்னு கேட்டால் எப்படி வலிக்குமோ அப்படி இருந்துச்சு எனக்கு நீ என் மாமாவை லவ் பண்ணுறேன்னு சொன்ன உடனே நான் அப்படியே இடிஞ்சு போயிட்டேன்டி

என் மாமா மட்டும் எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு சொல்லாதடி இனிமே என்கிட்ட பேசாத